அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். திருவள்ளுவ பெருமான் அருளிய திருக்குறள். உலகமெங்கும் தமிழ் மொழிக்கென்று ஒரு சிறப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதில் எம்பெருமான் திருவள்ளுவர் அருளிய திருக்குறளுக்கு பெரும் பங்கு உண்டு. அந்த திருக்குறளை ஒரு நூறு குறளுக்காக பொருள் தெரிந்து கொண்டால் வாழ்க்கை எல்லோருக்கும் பொருளுள்ளதாக ஆகிவிடும். முதல் திருக்குறள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இப்படி நினைச்ச சந்தோஷம் தரக்கூடியதுதான் திருக்குறள். இந்த திருக்குறளுக்கு பலரும் பல மாதிரி உரை சொல்லியிருக்கிறாங்க. பாம்பின்கால் பாம்பொறி என்கிற மாதிரி திருவள்ளுவர் மிகப்பெரிய சித்தர். திருவள்ளுவர் திருக்குறளை அருளி போல எப்படி திருக்குறளை அருளினாரோ அதே மாதிரி அருளிய நூல் தான் ஞான வெட்டியான். நிறைய பேர் தெரியும், புலவர்கள் மற்ற வரலாற்று ஆசிரியர்கள்லாம் இந்த ஞான வெட்டியான் வெட்டியான் அப்பாற்பட்ட இந்து சமயத்தை முற்றிலும் சார்ந்து இந்து மதத்தையே பிறப்பா.
பின்னாடி விளக்குகிறேன். அதே மாதிரி பஞ்சரத்னம் என்ற ஒரு எழுதியிருக்காங்கன்னா படித்தா கண்ணீர் வரும். இப்போ மனிதன் வந்து பிறக்கிறான், நல்ல திருமணம் ஆச்சுங்க. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை, எப்படி எப்படி வழியெல்லாம் தேடுறாங்க, பிறக்கவில்லை. ஒருவேளை குழந்தை கரு உண்டாச்சுன்னா அது எப்படி பிறக்குங்கிற மாதிரி பிறக்கிற வழி, ஏன் குழந்தை பாக்கியம் இல்லை விளங்குதா? சரி, அதை எப்படி தவிர்க்கலாம், எப்படி குழந்தை பாக்கியம் உண்டாக்கலாம், முதல் மாத கரு எப்படி இருக்கும், இரண்டாவது மாதம் எப்படி இருக்கும், மூன்றாவது படிப்படியாக பத்து மாதம் சுகப்பிரசவம் வரைக்கும் உள்ள ரகசியத்தை எல்லாம் வெட்ட வெளியாக அருளியிருக்கிறார்கள் ஞான வெட்டியார். அது மட்டுமல்லாது இதுக்கு பேர் மெய் உடம்புடா. மெய்யுடம்புனாவே சாகாம இருக்கு. மெய்னா அது மங்களக்குரிய அமங்கலம் வேண்டாம்னு பொய் உடம்புல மெய்யுடம்புன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இல்லை, உண்மையாகவே இது மெய்யுடம்பு ஆக்கலாம். இந்த உடம்பு வந்து ஒரு சதை, ஒரு கெமிக்கல் ரசாயனத்தினால் ஆனது. இந்த உடம்பு ஒரு மெட்டபாலிசம் இருக்குது. இது நாளாக நாளாக இந்த நம்ம உடம்புல வந்து உயிரணுக்கள் இருக்கு எல்லாருக்கும், இல்லைன்னா மனுஷன் வாழ முடியாது. அந்த உயிரணுக்கள் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு அழியுதோ அதே அளவுக்கு சமமாக மீண்டும் மீண்டும் உற்பத்தி ஆகுது. வயதாக வயதாகவோ இல்லை ரொம்ப டென்ஷன் கவலை இருக்கிறதுனால அந்த புதுப்பிக்கக்கூடிய அணுக்கள் குறைய குறைய நரை திரை பிணி மூப்பு செத்து போயிடுறோம். ஆகவே அழியக்கூடிய அதே அணுக்கள் மீண்டும் உற்பத்தி ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த உடம்பு டிஎன்ஏ மா மாற்றிட்டு என்ன டிஎன்ஏ எழுதுறாங்க, எப்படி மனுஷன் வாழணும், எப்படி இருப்பான், என்னென்ன நோய் வரும், எப்படி சாவான். இப்போ இந்த டிஎன்ஏ மாற்றக்கூடிய மருந்து எல்லாம் ஞான வெட்டியால் அழகாக சொல்லியிருக்கிறார். இந்த உலக இன்பத்தை அனுபவிப்பதற்காக அறம் பொருள் இன்பம் மூன்றையும் சொல்லிட்டு கடைசி அடைய வேண்டிய வீடு பெற்றதுக்காக ஞான வெட்டியால் எம்பெருமான் அருளியிருக்கிறாங்க. ஞான வெட்டியால் அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. இது எல்லாரும் முப்பு முப்புன்னு ஏதோ தப்பா நினைச்சிட்டு, உண்மையான முப்பு என்பது எது, உண்மையான மெய்ப்பொருள் என்பதெல்லாம் வெட்ட வெளியாக சொல்லியிருக்கிறார். ஆகவே வருகின்ற பதிவுகளிலே திருக்குறளுக்கான மெய்யுரை என்ன நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை பதிவிடுகிறேன், ஞான வெட்டியானை பதிவிடுகிறேன். அதே போல திருவள்ளுவர் நமது இந்து சமயத்தைச் சேர்ந்தவர், நம்முடைய ஞானப்பாட்டன், நம்முடைய இந்து மதத்துக்கே சொந்தமாக, உலகத்துக்கெல்லாம் சொந்தமாக இருந்தாலும் இப்போ நான் யாரோ ஒருத்தர் தான் வச்சுங்களேன், சமயத்தில் குறுக்க வேண்டாம். ஆனால் அந்த சமயம் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. வள்ளல் பெருமானை போல திருவள்ளுவர் பெருமானை இந்து சமயத்துக்குள்ள சுருக்க முடியாது. ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட உலகத்துக்கெல்லாம் பொதுவான கருத்தை சொன்னால் அவர் பிறந்த இந்து தானே, இந்து மதத்தின் கருத்தான சொல்லியிருக்காரு. இந்துன்னு சொல்றதுல என்ன தவறு? அது வள்ளல் பெருமான் இந்து தான். அதை இந்து மத கருத்தை தான் வலியுறுத்திருக்கிறார். அந்த ஆதி பகவான்கிற வார்த்தைக்கெல்லாம் பொருளை சொல்லி இன்னும் எங்கெங்கெல்லாம் சொல்லியிருக்கிறார். இந்துதான் நிலைநாட்டுவதற்கான திருக்குறளை எல்லாம் வருகிற பதிவிலே பதிவிடுகிறேன்.
வள்ளல் பெருமானுடைய கருணை போல திருவள்ளுவர் பெருமான் கருணை நமக்கு நிலைத்திருக்கட்டும். உலகமெங்கும் திருக்குறளுடைய மெய்யுரை உணர்ந்து கொண்டு வாழ் நலமாக வாழட்டும், மெய்ப்பொருள் உணர்ந்து சந்தோஷமாகட்டும்.